1K ஆச்சு, 1Kன்ற மாதிரி 1 லட்சம் கே அடிக்கிற வரைக்கும்
டேய் சின்ன தூண்டிலாம் இல்லையாடா?
1 லட்சம் கேவா? தூ
1 லட்சம்.
அடிக்க போய்
தூக்கு பிரபு.
தூண்டி.
Hi friends, welcome back to our channel. நான் தான் உங்கள் பிரபு. நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் அண்ட் ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் லைட்டாக வாய் வளருது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா நம்ம வீடியோ போட்டு. சரி ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஃபிஷிங் வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணத்துல வந்து மீன் பிடிக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து கிணத்தாண்ட போயிட்டாங்க. நம்ம தான் வந்து லாஸ்ட்டாக வந்து போயிட்டுருக்கோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராடன் ரீலை வச்சோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோழி குடல் அண்ட் வந்து கொஞ்சம் நாக்குப்பூச்சி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வச்சு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு மீன் கிடைக்குதான்னு பார்க்கலாம். அண்ட் வீடியோ வந்து முடிஞ்ச வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போக ட்ரை பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிணத்துல தான் வந்து நம்ம வந்து மீன் பிடிக்க போகிறோம். கிணத்தை காட்டுறா. நார்மலாக பார்த்தாலே மீன் நிறைய இருக்குது. பட் வந்து கேமராவில் சரியாக தெரியுதான்ட்டு தெரியல. பட் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம வந்து மீனை வந்து பிடிச்சிருவோம். லைவாக பாருங்கள். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இவன் தான் நடந்தான் நம்ம மீன் ஒன்று கூட மேலே வரல.
அந்த மீனை காட்டா, அந்த மீனை காட்டா. ஏய் காட்டுறா காட்டுறா, தெரியும்டா தெரியும்டா, லைனாக வருது போடுறா.
ஏய் தெரியாது,
இல்லை தெரியுமா, அவ்வளோ நிறைய போட்டோம் நாங்கள். அதில் மாட்டவே மாட்டேது. மாவு கூட போட்டோம், அவ்வளோ சீக்கிரத்தில் மாட்ட மாட்டேங்குது.
மாட்டலையா
ஏசோ
பிரபு? அவனுங்களுக்கே மாட்டலையா?
ஏய் மதிடா என்ன, நான் ஒரு யூடியூபர்ரா, பிடிப்பேன்டா.
யூடியூப் ஆரம்பிச்சா நீ யூடியூபரா?
வேற என்ன ஆரம்பிச்சா யூடியூபரு?
அது எப்படா நீ 1K ஆச்சு, 1Kன்ற மாதிரி 1 லட்சம் கே அடிக்கிற வரைக்கும்,
டேய் சின்ன தூண்டிலாம் இல்லையாடா?
1 லட்சம் கேவா? தூ
1 லட்சம் சப்ஸ்கிரைப் வாங்குற வரைக்கும் நீ யூடியூபர் கிடையாது. ஏன்னா குழந்தைங்களை மட்டும் ஃபேன்ஸாக வச்சுக்கிறான்பா. உக்காந்து பார்க்குறானுங்கடா அப்படியே எவ்வளோ நேரம். ஆனால் அவன் மீனே பிடிக்கல.
அது அவனுங்க தலை விதி.
ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்கிள் ஹுக் ஃபிஷிங் தான் வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பாக வந்து ஹுக்ஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பெரிய மீனாக பிடிக்க போகிறோன்றதுனால
இதே நடந்து போனால் அங்கெல்லாம் தண்ணி இருக்கும். இங்கே பக்கத்தில் இருக்காங்க.
ஓகே, இந்த ஹூக் வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து போன வாட்டி வந்து கிணத்துல வந்து வவா மீன் பிடிச்சோம் இல்லையா, அதில் வந்து யூஸ் பண்ண மீன் ஹூக் தான். இதை தான் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து நல்லா இருக்கிற மீன் எல்லாமே வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு நல்ல வேட்டை இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி குடல், அப்புறமேட்டு வந்து கோழி குடலும் நாக்கு பூச்சியும் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டு இதில் எதெல்லாம் மீன் கிடைக்குதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கோழி குடலை வந்து யூஸ் பண்ணலாம்.
வெயிட் ஆ, அது ஈத்துன்னு போட்டோம் நல்லா.
ஓகேவா? ஓகே, ஃபஸ்ட்டு வேறு இதுவில் வந்து போட்டோம், ஆனால் சரியாக வந்து கிடைக்கல. இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா குடல் வந்து நல்லா ஃபுல்லாக கொத்துருங்க.
அடிக்க அப்படி போட்டு. ம்.
தூக்கு பிரபு லைட்டாகவும் போயிருக்கு.
இப்படி தூக்குறதுன்னு தெரியலையே.
வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு.
இறங்கி நான் கையில் பிடிக்கிறடா.
ம் இரு, கொஞ்ச நேரம் அது நல்லா டயர்ட் ஆகட்டும். ஆல்ரெடி ஆயிடுச்சு.
இதெல்லாம் டயர்ட் ஆகுதுங்க.
டயர்ட் ஆகும்பா.
ஆமாண்டா, இது போகிறோம் எவ்வளோ நேரம்?
அப்படி இருந்து திடீர்னு அப்படி தூக்க முடியுதான் பார்க்கலாமா?
அப்படியே பிடிச்சி தூக்கு.
தூண்டி இது பண்ணிட்டு போகிற கையில் க்ளோஸ் கூட இல்லையாடா?
செவுத்து வரோம், செவுத்து வரோம்.
சரி, தூக்கி தூண்டி வரதான் தூக்க போகிறேன்.
ஓய் அழுங்காமல் தூக்கிட்டு போய் அது உதறாதுக்கு முன்னாடி.
இருடா, அர்த்தம் விழுந்துருமோன்ட்டு பயமா இருக்கு.
அடிச்சாலும் பெருசு அடிச்சா.
அதுதான் பிரச்சனை. எங்களுக்கெல்லாம் எத்தனை நேரம் உயிர் எல்லாருமே. அதை பட்டுச்சுன்னா உதறண்டா.
Wait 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 wait.
அதை பட்டுச்சுன்னா உதறண்டா. பட்டுச்சுன்னா இதுவாயிடுமா? ஓகே விடு.
ஆ முள்ளுலாம் இருக்கு.
முள்ளு இல்லையா?
என்னடா வச்சா
போடு போடு, சீக்கிரம் போடு.
டக்குன்னு வந்துச்சு.
அப்படி தின்ட்டு போகுது
இதில் எப்படிடா பிடிக்கிறது மீன் மாட்டிச்சுன்னா கஷ்டம்டா.
அதுக்கு தான் அந்த நெட்டு வாங்கடா ஒன்று அப்படின்னு சொன்னேன்.
அதை எடுத்து போடுறா.
பேசுகிறா.
ம் ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மீன் பிடிக்க ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. 1.5 மணி நேரத்தில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீன் வந்து மாட்டி உடனே வந்து பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு நம்ம தூக்கத்துக்குள்ள. அண்ட் இன்னொரு மீன் வந்து பார்த்திங்கன்னா கிட்ட வரைக்கும் எடுத்துகிட்டு வந்துட்டோம். மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் வந்து பிச்சுக்கிட்டு உள்ளே விழுந்துருச்சு. ஹூக் வந்து பார்த்திங்கன்னா அறந்துடுச்சு. ஹூக் இருந்துச்சு, மீனுடைய வாய் வந்து பார்த்திங்கன்னா கிழிஞ்சு உள்ளே விழுந்துருச்சு. அண்ட் இதோட வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை வந்து முடிச்சிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் எடுத்துகிட்டு போயிருப்போன்ட்டு நினைக்கிறேன் இந்த வீடியோவை. அண்ட் இதே கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கண்டிப்பாக வந்து மீனை வந்து பிடிச்சி வீடியோ வந்து பண்ணலாம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். ஓகேவா? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய். டேய் தூண்டி விட்றா.
மச்சான். இந்நேரத்துக்கு ஒரு மீன் மாட்டிருக்கணும் மச்சான். மிஸ் ஆயிடுச்சு.